உங்களுக்கு இன்னைக்கு தூக்கமே வராதுன்னு நினைக்கிறேன். புது இடத்துக்கெல்லாம் போனால் தூக்கம் வராதுன்னு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. நான்லாம் அடுத்த நிமிஷமே தூங்கிடுவேன். நீங்கள் ஏன் எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க? நான் ஏதாவது சொன்னால் நீங்கள் சிரிக்க மட்டும்தான் செய்கிறீங்க.
என்ன சொல்றதுன்னு தெரியல. இன்னைக்கு தானே வந்திருக்கேன். இன்னும் எல்லாரோட பேர் கூட மனசுல பதியல.
ஆமாம்மா, அதுவும் கரெக்டு தான். இதோ இங்கே பெட்ஷீட்டு போட்டு முகத்தை மூடியிருக்கான் பாருங்க, அவன் பேரு ஆதி, என்னோட கடைசி தம்பி.
ம். ஓ,
இதோ இங்கே படுத்து தூங்குறா பாருங்க, இவ பேரு பார்வதி. அவன் செந்தில், அவனுக்கு கீழே இவ ஒரே தங்கச்சி.
அண்ணே கூப்பிட்டியா அண்ணே? ஏதோ என் பேர் சொன்ன மாதிரி இருந்தது.
என்னாச்சுன்னு?
ஏண்டா ஏண்டா அப்படி படுத்துறீங்க?
அப்ப கூப்பிடலையா?
என்னடா வேணும் உங்களுக்கு?
எங்களுக்கெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் அண்ணி. நீங்க இன்னும் இந்த புடவையோடவே இருக்கீங்க, வேற ட்ரெஸ் மாத்திக்கலாம்ல?
ஆமா இல்ல, மாத்தணும்.
வாங்க அண்ணி, மாத்திக்கோங்க. வாங்க அண்ணி, எழுந்து வாங்க. வாங்க போலாம்.
சரி வரேன்.
வாங்க.
இதோட சாவி என்னோட ஹேண்ட்பேக்ல எல்லாம் இருக்கு. ஹேண்ட்பேக் எங்க இருக்குன்னு தெரியலையே.
எங்க வச்சீங்கன்னு நல்லா யோசிச்சு பாருங்க அண்ணி.
அநேகமா உள்ள ரூம்ல தான் வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். ஆனா அங்க அத்தையும் மாமாவும் தூங்குறாங்களே. சரி, அவங்க தூங்கட்டும், டிஸ்டர்ப் எதுவும் பண்ண வேண்டாம், நான் பாத்துக்கிறேன். பரவாயில்ல,
அண்ணி, அதுக்காக எப்படி அண்ணி இந்த புடவையிலே தூங்குவீங்க?
ஒரு ராத்திரி தானே, பரவாயில்ல, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
அதெல்லாம் வேண்டாம்.
ஐயோ,
இருங்க அண்ணி, வரேன். அண்ணி, அர்ச்சனா அண்ணி, அண்ணி எழுந்துறீங்கன்னு சொல்றேன்ல. அண்ணி, அண்ணி, அர்ச்சனா அண்ணி, அர்ச்சனா அண்ணி, அண்ணி, உங்க புடவை கொஞ்சம் சந்தியா அண்ணிக்கு தேவைப்படுது, கொஞ்சம் கொடுக்குறீங்களா? அண்ணி, அண்ணி எழுந்துறீங்க. அண்ணி, அண்ணி,
பார்வதி, பரவாயில்ல, தூங்குறவங்களை எதுக்கு டிஸ்டர்ப் பண்ற? இன்னைக்கு ஒரு ராத்திரி இந்த புடவையில தூங்குனா ஒன்றும் ஆகாது, விடு, நீ வா.
பாத்துக்கிட்டே இருக்க, அண்ணிய எழுப்பலாம்ல.
ஏய் பரவாயில்ல பார்வதி, வா.
தூங்குனா எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவளை எப்படி எழுப்ப முடியும்?
எங்க படுங்க.
படுக்கிறேன்.
ஆ சரிங்க, நீங்கள் படுத்து தூங்குங்க. ஆ.
என்ன ஜனனி, காலேஜ் போற பொண்ணு மாதிரி ஏதோ எழுதிக்கிட்டு இருக்க?
ம் ம் காலேஜ் படிச்சவளுக்கு தான் கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்களே, அதான் அவளுக்கு பதிலா நான் எழுதிட்டு இருக்கேன்.
ஏன் ஜனனி என்னை எதிரி மாதிரி பாத்துக்கிட்டு இருக்க? சந்தியா கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிருச்சுல, அதை நினைச்சு சந்தோஷப்படு. இப்போ மனசுல இருக்க வேண்டியது என்ன தெரியுமா? பறந்து அமெரிக்காவுக்கு போப் போறோம், அதை பத்தி மட்டும் யோசி. சரி, அப்படி என்ன எழுதி வச்சிருக்க காட்டு.
சமையல் குறிப்புங்க, சந்தியாக்காக எழுதிட்டு இருக்கேன். இது வெஜிடேரியன், இது நான் வெஜிடேரியன். பாவங்க, அவ கல்யாணம் பண்ணி கொடுத்து அனுப்பியாச்சு. அங்க போய் சமைக்க தெரியாம என்ன பண்ணுவா? அதுவும் அந்த வீட்ல எப்படியும் ஒரு பத்து பேர் இருப்பாங்க போல இருக்கு. அத்தனை பேருக்கும் எப்படி அவ சமைச்சு சமாளிக்க போறான்னு எனக்கு சுத்தமா தெரியலங்க.
அதான் இந்த சமையல் குறிப்பை எழுதிட்டு இருக்கேன். இது அவளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்ல.
ஓ, அண்ணி நாத்தனார் காட்டுற உதவியோ?
ஆமா, என்னால அவளுக்கு வேற என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? என் கண்ணு முன்னாடியே அவ்வளவு பெரிய பொய் சொல்லி அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்க. கடைசி நேரத்துல உண்மை தெரிஞ்ச என்னையும் உருட்டி மிரட்டி என்னென்னவோ செஞ்சு ஏன் வாயையும் அடைச்சிட்டீங்க. இப்ப எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? எந்த நேரம் உண்மை தெரியுமோ, என்ன நடக்குமோன்னு பக்கு பக்குன்னு இருக்கு.
கூல் ஜனனி, நீ ஏன் டென்ஷன் ஆகுற? சந்தியா படிச்ச பொண்ணு, விவரமானவ. இந்த சுச்சுவேஷன் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு அவளுக்கு தெரியும். அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது, நீ கவலையே படாத.
உங்களுக்கு என்னங்க, உங்க கடமை முடிஞ்சிருச்சு. இனிமே பூ விழுந்தா என்ன, தலை விழுந்தா என்ன, உருளை போறது ஏன் தலை தானே?
ஏன் உனக்கு என்ன பிரச்சனை?
நம்ம சந்தியா படிச்சவங்கிறத மறைச்சிருக்கீங்க, அந்த சரவணன் படிக்கவே இல்லைங்கிறத மறைச்சிருக்கீங்க. இந்த உண்மை சந்தியாவுக்கு தெரிஞ்சா, ஏன் அண்ணி நீங்களுமா என்னை ஏமாத்திட்டீங்க? உங்களை என் அம்மா மாதிரி நினைச்சனேன்னு ஏதாவது கேட்டானா என்னால என்ன பதில் சொல்ல முடியும் சொல்லுங்க?
அது தெரிஞ்சாதானே?
அது எப்படி தெரியாம போகும்னு நினைக்கிறீங்க? சரவணன் ஒன்னும் கடையநல்லூர்ல கடை நடத்தல, அதே தென்காசி வீதியில வீட்டுக்கு பக்கத்திலேயே ஸ்வீட் கடை வச்சிருக்காரு. வெளியே வந்தா தெரிஞ்சுட்டு போகுது. சந்தியா படிச்சுவாங்கிறத ஏதோ ஒரு பேச்சுல கேஷுவலா சொல்லதான் செய்வா. இப்போ தெரிஞ்சிருக்கிற தப்போட வீரியம் உங்களுக்கு புரியாது. அது நடக்கும் போதுதான் உரைக்கும்.
ஆ, நீ தேவையில்லாம பயப்படுற ஜனனி. நம்ம போய் தான் சொன்னோம். ஆனா நாங்க பெரிய ஜமீன் குடும்பம், அப்படியே புளியங்குளத்துல நூறு ஏக்கரும் ஆலங்குளத்துல ஐம்பது ஏக்கர்னு அப்படி ஒண்ணும் அடிச்சு விடல. சந்தியா படிக்கலன்னு சொல்லியிருக்கோம், அவ்வளவுதான். அதாவது நம்ம பொண்ணுகிட்ட இருக்கிற தகுதிய கொஞ்சம் குறைச்சு சொல்லியிருக்கோம். இதுக்கெல்லாம் அவங்க கோவப்படுவாங்கன்னு எனக்கு தோணல.
நடக்கும் போது தெரியும். சந்தியாவோட மாமியார் சிவகாமி எப்படி கட் அண்ட் ரைட்டா பேசுனாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அவங்க மேல நான் எந்த தப்பும் சொல்ல மாட்டேன். அவங்க மகன் படிக்கல, அதனால அவங்க படிக்காத மருமக தான் வேணும்னு தேடிட்டு இருந்தாங்க. அவங்க எந்த தப்பும் செய்யலங்க. நீங்க தான் அவரு படிக்கலங்கிறத மறைச்சு, இவ படிச்சவங்கிறதையும் மறைச்சு இல்லாத வேலையெல்லாம் செஞ்சிருக்கீங்க.
ஜனனி ப்ளீஸ், இந்த பேச்சை இதோட விட. நீ சொன்ன மாதிரி நிஜமாவே ஏதாச்சும் பிரச்சனை நடந்தா அது அப்புறம் பார்த்துப்போம். இப்போதைக்கு நம்ம யூஎஸ் போகணும், அதுவும் விசா ப்ராசஸ்க்கு எம்பசி போகணும். தயவு செஞ்சு என்ன அதை பார்க்க விடு. இந்த டென்ஷனை திரும்பவும் என் மண்டக்குள்ள ஏத்தாத.
நான் ஒண்ணும் ஏத்தலங்க. இப்ப நானா உங்களை கூப்பிட்டேன்? போங்க, உங்க அமெரிக்கா வேலையை பாருங்க, போங்க.
போடி.
ஐயோ, தப்பு பண்ணிட்டேமேன்னு வருத்தப்படலனா இவரெல்லாம் என்ன மனுஷன்?
நம்ம வீட்டில் இருந்த வரைக்கும் அம்மா அப்பா ரெண்டு பேர், அண்ணா அண்ணி நாலு, நான் ஒன்று, அஞ்சு, மொத்தம் அஞ்சே பேர் தான். அதுவும் ஆளாளுக்கு ஒரு ரூம்ல படுத்துக்குவோம். இங்க என்ன இத்தனை பேர் கும்பலாம் ஒரே இடத்துல தூங்குறாங்க. மாமா, அத்தை, இவர் சரவணன், இவரோட தம்பி ஒருத்தர், அவரோட ஒய்ஃபு, அப்புறம் பார்வதி, கடைசியா ஆதி, அப்புறம் மயிலு, மொத்தம் ஒன்பது பேர். அடேங்கப்பா, சீசனுக்கு வந்த டூரிஸ்டுங்க மாதிரி எவ்வளோ கூட்டம்.
சந்தியாம்மா, ஏஞ்சிட்டீங்களா? இந்தாங்க காஃபி.
ஐயோ, நான் இன்னும் பல்லு கூட விளக்கல.
என்னது பல்லு விளக்கலையா? நீங்க குளிச்சு ரெடியா இருப்பீங்களா நினைச்சு வந்தேன்.
ரெடியா இருக்கணுமா? ஏன் மயிலு, எங்கேயாவது போறோமா?
அப்படி இல்லம்மா, கல்யாணம் முடிஞ்ச வீடு, மண்டபத்துக்கு வர முடியாத சொந்த பந்தம்லாம் ஒரு வாரத்துக்கு வர போக இருப்பாங்க. புது பொண்ணு நீங்க குளிச்சுட்டு பளிச்சுன்னு இருக்கணும்ல, அதுக்காக தான். இப்பதான் சிவகாமி அம்மா, அதான் உங்க அத்தை, என்ன சந்தியா குளிச்சுட்டாளா, அவளை வர சொல்லு அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டு போனாங்க. அப்போ குளிச்சுட்டு காஃபி குடிக்கிறீங்களா?
ம், சரி மயிலு.
நீங்க என்ன மயில்னு கூப்பிடுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்படியே கூப்பிடுங்க.
ம். ஷோ, என்ன இவ்ளோ சில்லுன்னு இருக்கு? இதுல எப்படி நான் குளிக்கிறது? ஹீட்டர் இருக்கிறதுக்கான அறிகுறியே இல்ல. ஐயோ, இந்த சில் தண்ணில நான் எப்படி குளிக்கிறது? குளிச்சா குத்தாலும் கும்பிட்டா பரமசிவம், குடிச்சா நீர். ஆ, ஐயோ ஐயோ, என்ன இவ்ளோ சில்லுன்னு வருது? ஐயோ, ஹீட்டர் போட மறந்துட்டேனா என்ன? இல்லையே, நான் அப்பவே சுவிட்ச் போட்டனே, லைட்டு தான் எரியுதே, அப்புறம் ஏன் சுடு தண்ணி வரல? ஷோ, ஐயோ, இவ்ளோ சில்லுன்னு இருக்கே. அம்மா, அம்மா, அம்மா அம்மா இங்க வாங்க.
அத்தையும் மாமாவும் கோயிலுக்கு போயிருக்காங்க. எதுக்கு இப்ப கத்துற?
ம், பாத்ரூம்ல சுடு தண்ணி வரல, ஹீட்டர் ஒர்க்கே ஆகல. நான் எப்படி பச்சை தண்ணியில குளிக்கிறது?
இதுக்கு தான் கத்துனியா? ஏன் ஒரு நாள் பச்சை தண்ணியில குளிச்சாதான் என்னமா?
ஆ, நான் எந்த காலத்துல பச்சை தண்ணியில குளிச்சிருக்கேன்?
ம்,
நான் எப்போ சுடு தண்ணியில தான் குளிப்பேன்னு உனக்கு தெரியாதா?
அப்படியே உங்க பெரிய மகாராணி இருக்கிற தண்ணியில தான் குளிக்கணும். போ குளி போ.
ஏய் முடியாது முடியாது முடியாது. இப்ப எனக்கு சுடு தண்ணி வேணும்.
சரி பொறு சந்தியா, ஹீட்டர் ஒர்க் ஆகலன்னா என்ன, நான் உனக்கு வெந்நீர் போட்டு தரேன்.
ம் ம்.
ம்.
ஏய் ஒரு நிமிஷம் இரு.
என்ன?
தலே
எங்க?
அட பாவி, பாத்தீங்களா அண்ணி?
ம்,
இப்ப வரும்.
என்னங்க நீங்க?
இது உன் வேலைதானா? ஒன்னு ஒரு நாளாவது என்ன பச்சை தண்ணியில குளிக்க வைக்கலாம் நீ பாக்குறியா?
ஏய் ஐயோ சந்தியா, சரி விடு.
நீ தலைகீழ நின்னு தண்ணி குடிச்சாலும் அது நடக்காது பிரதர்.
சந்தியா சந்தியா, ஐயோ ஏய் சந்தியா.
ஒன்னு ஓடாத. ஏய்
சரவணா,
அம்மா
எங்கடா உன் பொண்டாட்டி சந்தியா?
தெரியலையேம்மா, இங்கே தான் எங்கேயாவது இருப்பா.
விடிஞ்சு எந்திரிச்சு இன்னும் நான் அவளை பார்க்கவே இல்ல. போய் அவளை பார்த்து குளிக்கலன்னா குளிச்சுட்டு வர சொல்லு.
ம் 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 சரிம்மா, நான் வர சொல்கிறேன்.
விசேஷம் நடந்த வீடு, நாலு பேர் வந்துட்டு போவாங்கல்ல, அவ இங்க இருக்கணும்னு சொல்லு. ம், சரி சரி போ.
ம் ஆ ஆ சந்தியா, சந்தியா, சந்தியா.
ஆ நான் தான் இங்கதாங்க இருக்கேன்.
ஆ குளிக்க போறீங்களா? இல்லை இனிமே தான் குளிக்கணுமா?
இனிமேதான். ஆனா குளிக்க முடியல.
ஏன் அப்போ இவ்வளோ நேரம் உள்ள என்ன பண்றீங்க?
தண்ணி ஓவரா சில்லுன்னு இருக்குங்க. எனக்கு சுடு தண்ணில குளிச்சுதான் பழக்கம். இந்த தண்ணில என்னால குளிக்க முடியல. இங்க ஹீட்டர் எதுவும் இல்லையா?
ஹீட்டரா? ஆ அதெல்லாம் இந்த வீட்டில் ஏதுங்க? ஆ சரிங்க, உங்களுக்கு குளிக்க சுடுதண்ணி தானே வேணும், கொஞ்சம் பொறுங்க, நான் வந்துடுறேன்.
பிரதர், எதுக்கு இப்ப சுடுதண்ணி வைக்கிறீங்க?
ஆ ஆ அது சும்மாதான்டா.
சும்மாவா? ஒரு மனுஷன் சும்மா இருந்தா மல்லாக்க படுத்து தூங்கலாம், இல்லையா பேஸ்புக்ல போய் யாரையாவது வம்பிழுக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு வேலை இல்லைன்னு வெந்நீர் வைக்கிறேன்னு சொல்றியே பிரதர், இதை நாங்க நம்பணுமாக்கும்? அண்ணே சொல்லுண்ணே. பார்வதி,
ஆ டேய் சும்மாறா.
பாரு, இங்க கொஞ்சம் வாயேன், உலக அதிசயம் ஒண்ணு நடக்குது.
என்னடா?
இங்க பாரேன் என்ன நடக்குதுன்னு பாரேன். சரவணன் பிரதர் சுடுதண்ணி வைக்கிறாராமா. ஏன்னு கேட்டா சும்மான்றாரு.
டேய் சும்மாலாம் இல்லடா, அந்த வெந்நீரு அண்ணி குளிக்கிறதுக்கு.
ஓ ஓ, அதாவது ஒரு பொண்ணு மனசு ஒரு பொண்ணுக்கு தான் தெரியும்னு சொல்லுவாங்க.
ம்,
ஒரு பையன் மனசு கூட ஒரு பொண்ணுக்கு தெரியுது, பாத்துக்கோ. ஏன்
டேய் சும்மாவே இருக்க மாட்டீங்களா?
அண்ணே, எனி ஹெல்ப்?
ஒன்றும் வேணாம்.
வேண்டாமா?
சும்மா இருடா.
அடடடடா, என்னென்ன வேலைலாம் பாக்குறாரு பாரு.
ஆ
உங்க அண்ணன் பொண்டாட்டிக்கு சுடுதண்ணி போட்டு எடுத்துட்டு போறாரு.
குடிக்கிறதுக்கு ஒரு சொம்பு வெந்நீர் போதுமே, எதுக்கு இவ்வளவு பெரிய அண்டா?
யோ மரமண்ட, அது குளிக்கிறதுக்கு.
ஓ,
இதெல்லாம் முன்ன பின்ன செஞ்சிருந்தா தானே தெரியும்.
அவ வெந்நீர் போட்டா எனக்கு ஆவி அடிக்குதே. ஏய் அர்ச்சனா,
ஏங்க ஏங்க ஆ சாரிங்க, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
இல்ல அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் தான் வெந்நீர் கேட்டு உங்களை தொந்தரவு பண்ணிட்டேன். சாரி. எனக்கு பச்சை தண்ணிலெல்லாம் குளிச்சு பழக்கம் இல்லை.
ஐயோ, இதில் என்னங்க இருக்கு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இதில் என்னங்க இருக்கு? ஐயோ சந்தியா, கை ஏங்க கை சுட்டு என்னங்க நீங்க? ஆ ஏங்க நீங்க எதுக்குங்க தூக்குனீங்க? ஆ எங்க கையை காமிங்க, ரொம்ப சுட்டுருச்சா?
இல்ல ஒன்றும் இல்லை, சும்மா லேசா ஆவி அடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆ ஏங்க ஒரு நிமிஷம், ஆ கொஞ்சம் நோந்துக்கிறீங்களா? ஆ இப்போ கரெக்டாக இருக்குங்க. இந்த தண்ணியில் குளிக்கலாம்.
ம்
ஆ
ஏங்க
ஆ
தேங்க்ஸுங்க.
இதுக்கெல்லாம் thanks சொன்னீங்கன்னா அப்புறம் வாழ்க்கை முழுக்க thanks சொல்லிட்டு தாங்க இருக்கணும். ஆ ஏங்க ஒரு நிமிஷம். ஆ நீங்கள் துண்டம் மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன், இருங்க.